Friends, welcome to Jai abi style. வாங்க இன்றைக்கி நம்ம டிப்ஸ் தாங்க பார்க்கலாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் இன்றைக்கும் டிப்ஸ் எடுத்துருக்கிறேன். அதனால் ஒன் பை ஒன்னாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன், நல்லா புரியும். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து கடையில் முட்டை வாங்கிட்டு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோங்களோ அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம். அது மேலே அதோட எச்சில் அழுக்கு எல்லாமே நம்ம முட்டை மேலே இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து கையில் எடுக்கும்போது சமைக்கும்போது அப்படியே நம்ம யூஸ் ஆகும் இல்லையா? அது மாதிரி முட்டையை வந்து நம்ம வாங்கிட்டு வந்ததும் இது மாதிரி தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் வந்து கல் உப்பு போடுங்க, சால்ட்டு போடாதீங்க, கல் உப்பு போட்டு நல்லா அந்த உப்பு நல்லா கரைஞ்ச பிறகு அந்த முட்டையை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் வைங்க, வெளியே வச்சாலும் வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் க்ளீனாக பண்ணி வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் அந்த எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. நீங்கள் வந்து கை தொட்டு நீங்கள் வேறு எதனா தொட்டாலும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கிருமி தொட்டாது. அந்த மஞ்சள் பொடியில் நம்ம கிருமி நாசினி இருக்கிறதுனால எந்த ஒரு இது கெடுதல் இருந்தாலும் எல்லாமே நம்ம வந்து அழிச்சிடுவோம் அந்த மஞ்சள் தூளுக்கு. அதை மாதிரி நீங்கள் வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க முட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா. அதேமாதிரி முட்டை வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் உடஞ்சி போன மாதிரி விரு விரிசல் இருந்தாவே அந்த முட்டை வந்து நான் அன்றைக்கி சமைச்சேன்னா ஒரு நைட்டு தங்கவே கூடாது. அதேமாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது உடஞ்சி உடஞ்ச முட்டையை. அதனால் வந்து இதுமாதிரி விரிசல் இருந்தால் அன்றைக்கி சமைச்சிடுங்க. நீங்கள் வச்சிங்கன்னா ரெண்டு நாள் அது மாதிரி கெட்டு போயிடும், வாசனை வரும், பூச்சி வந்துடும் பாருங்க, புழு மாதிரி லைட்டாக வந்துடும். அதனால் வந்து முட்டை வாங்கும்போது செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு முட்டை வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியமாக நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் நம்மளை நடக்காது. கண்டிப்பாக நீங்கள் இந்த முட்டை டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முட்டை வாங்கினீங்கன்னா இது மாதிரி தண்ணியில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா முட்டையுமே நம்மளுக்கு வந்து கீழே படுத்து ஃப்ளாட்டாக இருக்கும். நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த முட்டை வந்து கெட்டு போகிற முட்டைன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி பாக்ஸை நீங்கள் வந்து லஞ்சு கொடுத்து விட்டாலும் சரி, வீட்டில் எதனா நம்ம எதனா ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ரொம்ப வந்து திறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம நல்லா பசியாக இருக்கும்போது நம்ம ஓப்பன் பண்ண ரொம்ப திறப்போம், நகைலாம் நம்மளுக்கு வந்து உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஈஸியாக நம்மளுக்கு வந்து திறக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம். இப்போது இது நம்ம வந்து இல்லை வீட்டில் ஏதாவது பொருள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அர்ஜென்ட்டுக்கு திறக்க முடியாது. அது மாதிரி ஈஸியாக திறக்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு பொருள் சேர்க்கலாம். என்னென்னா அது ஆயில் தாங்க. அந்த ஆயில் வந்து அந்த மூடியோட எண்டில் வந்து ஓரத்தில் நீங்கள் நல்லா தடவி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து திறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சாதாரணமாக கப்பு இருக்குது இல்லையா, அது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இது மாதிரி இது மாதிரி இது ஷேப் உள்ள கப்பு கைப்பிடி வச்ச மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் திறக்கிறதுக்கு. அது மாதிரி அதே மாதிரி அடிப்பாட்டத்துலேயும் நம்ம வந்து அடிக்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து அவுட்டரில் வந்து இந்த மாதிரி ஆயில் நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் பட்டரை கூட தேய்க்கலாம். நான் நான் ஆயில் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இது மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு நீங்கள் ஏதாவது பொருள் வைத்தா வச்சுக்கலாம். இல்லை லஞ்சு கொடுத்து விட்டாலும் சரி, யார்கிட்டயும் ஏதாவது பொருள் கொடுத்தாலும் ஆனால் வந்து சிந்தாமல் வேஸ்ட் ஆகாமல் நல்லா டைட்டாக இருக்கும். நீங்கள் வந்து திறக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லையா, அதே டைமில் இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்பு. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். திறக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் திறந்து காமிக்கிறேன். அந்த கைப்பிடி வச்சு மேலே அந்த வளையத்தில் கை வச்சாவே ஈஸியாக திறக்க வந்துட்டு பாருங்கள். முன்ன ரொம்ப சிரமப்பட்டு திறந்தேன், இப்போ ஈஸியாக திறக்க வந்துடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சக்கரை தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஓகே, வாங்க நம்ம அடுத்ததே போகலாம். இது மாதிரி ஃப்ரீசரில் நம்ம வந்து இப்போ சம்மர் வந்துச்சு இல்லையா, நம்ம ஐஸ் கட்டி வைப்போம், ஸ்கியூப் வைப்போம். நம்ம அப்போ வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது வரவே வராது. அந்த ஐஸ் கட்டி நல்லா வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம இது குத்தி ஸ்பூனில் குத்துவோம், கையில் குத்தி எடுப்போம், இல்லை தண்ணி ஊற்றி மெல்ட் ஆன பிறகு எடுப்போம். அதை மாதிரி இல்லாமல் ஈஸியாக நம்ம வச்ச உடனே நம்ம வந்து அழகாக நம்ம எப்படி வச்சோமோ அதேமாரி ஐஸ் எல்லாம் ஃப்ரீசர் ஆனாலும் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம தெரு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க, அதே இப்போ என்னென்னா ஒரு ஆயில் தாங்க. அதே ஆயில் தான் இப்போது அந்த வந்து அந்த மேலே தடவிக்கலாம். எல்லா இடத்துலையும் நம்மளை ஈவனாக தடவிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கியூப் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா. வாங்க இது தடவிக்கலாம். இப்போது லைட்டாக தடவிக்குவாங்க. அந்த ஆயில் பாஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த எவ்வளோ ஐஸ் கட்டி இருந்தாலும் நம்மளுக்கு அந்த அந்த இதில் நம்மளுக்கு ஒட்டவே ஒட்டாது. நம்ம வச்சு உடனே நம்ம எப்படி வைக்கிறோமோ அதேமாதிரி நம்ம நல்லா எடுத்துடலாம். கண்டிப்பாக அந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி ஒன்று வச்சுருந்தேன், ஒட்டவே இல்லை பாருங்கள், எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து இது இது உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக இது வேறு ஒரு ஸ்டாண்டு. இது முன்னாடி நான் வச்சுருந்தேன், ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எடுக்கிறதுக்கு. கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். அடுத்து வாங்க நம்ம வந்து இப்போது இது மாதிரி பீட்ரூட் வந்து நம்ம தோலை நம்ம நல்லா சீவிட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு துருவல் வச்சு நம்ம துருவோம். இப்போ வாங்க அடுத்து நம்ம வந்து தோல்லாம் சீவிக்கலாம். ரொம்ப வந்து இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு துருவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி துருவும் போது லாஸ்ட்டாக ஒரு சின்னதாக ஒரு பீஸ் வரும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், துருவி செய்யும்போது குட்டி குட்டியாக இருக்கும். அது வந்து சைஸ் பெருசாக இருக்கும், அதுவும் சரியாக வேகாது. அதை வந்து நம்ம ஒரு ஈஸியான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம வந்து அதையும் லைஸாக கடைசி வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே நம்ம துருவி எடுக்க போகிறோம். நீங்கள் இந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லாஸ்ட்டு திருவும் போது கையை வரும் நம்மளுக்கு வந்து அந்த சீவலில் கை பட்டுச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஸ்கின்ல நம்மளுக்கு வந்து பேத்துட்டு வந்துடும். அடிப்படாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம ஈஸியாக நம்ம வந்து இந்த பீட்ரூட்டை துருவத்து வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நல்லா துருவிக்கோங்க. இப்போது இது மாதிரி நம்ம துருவிக்கிட்டே வருவோம். அது சைஸ் சின்னதாக ஆயிடுச்சுன்னா நம்மளால் கை பிடிச்சி துருவ முடியாது இல்லையா. அதுக்கு நம்ம ஒரு வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருள் ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நம்ம வந்து அதை அதில் குத்தி தான் நம்ம இப்போ துருவ போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு கையும் வலிக்காது. ரொம்ப ஈஸியாக நம்ம குயிக்காக நம்ம பண்ணிடலாம். குட்டிச்சிங்களுக்கு கொடுத்தா கூட அவங்க ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது மாதிரி ஃபோக் இருக்குது இல்லையா, அந்த ஸ்பூனு தாங்க. அந்த ஸ்பூன் நல்லா வந்து ஆழமாக வந்து நம்ம வந்து அந்த குத்திக்கலாம். இப்போ குத்தி இதில் நம்ம சீவும் போது என்ன பண்ணோம், நம்ம கடைசி வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே நம்ம சீவலாம். நம்மளுக்கு வந்து சின்னதாக ஆகிற வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் சீவிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக ஈவனாக இருக்கும். ச வேகும் போது உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம் கடைசி பீஸ் இருக்கும்போது. இப்போ பாருங்கள், நான் வந்து குத்தியே நமக்கு நான் பாதி சீவிட்டேன் பாருங்கள். இப்போ வாங்க நான் கடைசி வரைக்கும் நான் சீவி காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸை. ரொம்ப பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம துருவி எடுத்துடலாம் பேலன்ஸ் இருக்கிறதையும். ரொம்ப குயிக்காக ஈஸியாக வேலை முடிஞ்சிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்பு பிடிக்கும். நம்ம கடைசி வரைக்கும் நம்ம வந்து சீவி எடுத்தாச்சு பாருங்கள்.
அடுத்து நம்ம வந்து டிப் பார்க்கலாம் வாங்க. அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது எல்லா வெங்காயத்துலையும் அந்த வேர் பகுதி அதிகமாக இருக்குது. ஒரு சில வெங்காயம் வேர் அதிகமாக இருக்கும். அந்த வேர் உள்ள பகுதி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து முளை விட்டுடும். அந்த பச்சை கலரில் குருத்து மாதிரி வந்துடும் இல்லையா, அது மாதிரி வராமல் இருக்கணும்னா இது பாருங்கள், இந்த வெங்காயத்தில் பாருங்கள் நிறைய நம்மளுக்கு வேர் பகுதி இருக்குது. அந்த வேர் பகுதி அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து அந்த குருத்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். வெங்காயம் வந்து சீக்கிரம் வந்து முளைப்பு வந்துடும். அது மாதிரி வந்து சீக்கிரம் முளை விடாமல் இருக்கணும். அந்த வேர் பகுதியை நம்ம வந்து சாதாரணமாக கத்திரி சீவி வச்சாலும் நம்ம அந்த ஈரப்பதம் இருக்கும். அந்த சீக்கிரம் வந்து கத்தியை சீவாமல் நம்ம வேற ஒரு மெத்தடில் நம்ம வந்து வெங்காயம் சீக்கிரம் வந்து அந்த மேலே குருத்து வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பண்ண போகிறோம். வாங்க நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கேஸ் பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுக்கின்னு அதை ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிக்கிட்டு நம்ம அந்த கா அந்த வேர் பகுதி இருக்கு அதை லைட்டாக வந்து ஹீட் பண்ணிங்கன்னா அது எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த ஹீட்டில் வந்து நல்லா சாம்பலாக ஆகிடும். இது மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா எல்லா வெங்காயமும் இருக்காது, ஒரு சில வெங்காயம் மட்டும் இது மாதிரி இருக்கும். அது மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது. அஞ்சு கிலோ ஆறு கிலோ நூறுரூபான்னு கிடைக்கிது இல்லையா. நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது அது வந்து முளைக்காமல் இருக்கணும்னா இது மாதிரி நீங்கள் டிப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது எல்லா வெங்காயத்துலையும் இருக்காது. எது எது உங்களுக்கு ரொம்ப வந்து வேர் பகுதி அதிகமாக இருக்கோ அதை தேடி இது மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் பட வெங்காயம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கும். பாருங்கள், இந்த வேர் பகுதியெல்லாம் இந்த மாதிரி தானாகவே கொட்டி போயிடுச்சு கொட்டி போயிடுச்சு. அடுத்தடி போகலாம் வாங்க. இது மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் விடாப்படி கரையாக இருக்கும் அடிபாட்டத்தில், அது போகவே போகாது. நம்ம என்ன டிஷ் வாஷ் போட்டாலும் போகாது. அதை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் வாங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்து லைசால் ஊற்றிக்கிட்டேன். இந்த லைசால் ஊற்றி தேய்ச்சோடனே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள், மேஜிக் மாதிரி. விடாப்படி எவ்வளோ பெரிய கரையாக இருந்தாலும் இந்த இந்த லைசால் ஊற்றி க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம வந்து மேல் சைடு வந்து இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் அந்த உங்கள் கண் இதில் லைவ் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து உள் சைடு இதேமாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பண்ணி சாதாரணமாக நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே நல்லா பள பளன்னு இருக்கும் நான்ஸ்டிக் பாத்திரம். நான் வந்து உள் சைடு பண்ணிக்கிட்டேன். இப்போ வாங்க நான் வாஷ் பண்ணுறதை காமிக்கிறேன். பார்க்கவே நல்லா பள பளன்னு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.